இன்னைக்கு srilanka red alert அப்படின்ற ஒண்ணுல இருக்கு. கிட்டத்தட்ட 31 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இலங்கையோட வரலாற்றிலேயே ஏற்படாத ஒரு அழிவா கூட இது மாறலாம் அப்படின்னு சொல்லி வளிமண்டல திணைக்களம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்திய பெருங்கடல் ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமா கிட்டத்தட்ட 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஒரு மழை வீழ்ச்சி, அதிகமான வேகத்துல காற்றும் இடிமின்னல் தாக்கம் கூட ஏற்பட சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் அவதானமா இருங்க அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. பட் இந்த இடர் ஏற்பட்டு ஷோர்ட் பீரியட்லயே நிறைய ஆபத்துக்களை மக்கள் முகம் கொடுக்க வேண்டி ஏற்பட்டது. கல்லுகங்க, கலனிகங்க, மகாவெளியோயா, கலாவெவ அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ஆற்று பிரதேசங்கள் நீர்மட்டம் அப்படிங்கிறது வந்து அபாய நிலையும் தாண்டி வந்து பெருக்கெடுக்க ஆரம்பிச்சிருக்கு. கண்டி, நுவரெலியா, கொழும்பு, கம்பகா, யாழ்ப்பாணம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு சில மாவட்டங்கள் மட்டுமே இல்லாம கிழக்கு மாகாணம் உட்பட இலங்கையில இருக்க பல கிராமங்கள் வந்து இந்த வெள்ளப்பெருக்கால பாதிக்கப்பட்டு போக்குவரத்து பாதைகள் வந்து சேதமடைஞ்சு பாலங்கள் உடைஞ்சு ஒரு சில இடங்கள்ல பேருந்து சேவைகள் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. மழை வீழ்ச்சியாலையும் காற்றாலையும் ஏற்படக்கூடிய மண் சரிவுனால மத்திய பிரதேசங்களுக்கு வந்து மண் சரிவு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருந்த நிலையில துல்லையில ஏற்பட்ட ஒரு மண் சரிவுல கிட்டத்தட்ட 11 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அதுல பல பேரோட சடலங்கள் இன்னும் மீட்கப்படவும் இல்லை. இதனால மலை பிரதேச பாதைகளை வந்து மக்கள் பயணத்துக்காக யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமா ஏ லெவல் எக்ஸாம் அப்படின்ற ஒண்ணு வந்து பின்தள்ளப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ல மக்கள் வந்து வீட்டுல இருக்கிறது சிறந்தது. என் முக்கியமா இந்த வானிலை சீற்றம் அப்படிங்கிறது இன்னும் ஒரு சில நாட்களுக்கு நீடிக்க கூடும் அப்படின்னு சொல்லி வளிமண்டல திணைக்களம் வந்து சொல்லியிருக்காங்க. 2024 நவம்பர் 27 ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரியான ஒரு ரெட் அலர்ட் வந்து ஸ்ரீலங்காக்கு இருந்தது. அந்த நாள்ல மாவடிப்பள்ளி அப்படிங்கிற இடத்துல 6 மதரசா மாணவர்கள் வந்து நீர்ல மூழ்கி வஃபாத்தான மாதிரி. அதே நாளான நவம்பர் 27 சாய்ந்த மரத்துல இன்னைக்கு காரோட ஆற்றுல கவிழ்ந்த 3 பேர் சேர்ந்த ஒரு குடும்பம் வந்து உயிரிழந்திருக்காங்க. சோ அன்னைக்கு பாதிக்கப்பட்ட அந்த மாணவர்களுக்காகவும் இன்னைக்கு பாதிக்கப்பட்ட இந்த குடும்பத்துக்காகவும் இனி வரும் காலங்கள்ல கூட இந்த சீற்றங்கள்னால மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கோங்க. என் மக்கள் நீங்களும் எல்லாத்தையுமே ஓரமா வச்சுட்டு வீடுகள்ல சேஃப் ஆயிருங்க. இந்த வீடியோவை நான் குருநாகல் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எடுக்கிறேன். சோ நான் வீடியோ எடுக்கும் போதும் மழை தான், வீடியோ எடிட் பண்ணும் போதும் மழை தான், வீடியோவை அப்லோட் பண்ணும் போதும் மழை தான். வீடியோவை பாக்குற நீங்க எங்க இருந்து பாக்குறீங்க? சோ உங்க ஊர்ல என்ன நிலவரம் அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க, எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க.